வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையில் தஞ்சை ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூரில் சிறுநீரக பிரச்சினை காரணமாக சில மாதங்களுக்கு முன் தனியார் மருத்துவமனையில் டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வந்த 35 வயது உடைய திருமணமான பெண்ணிற்கு உடல்நிலை மோசமானது. அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனையில் சிகிச்சை திருப்திகரமாக இல்லாத நிலையில் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுநீரக மருத்துவ குழுவினர் மருத்துவரின் பரிந்துரை பேரில் அவருக்கு ரத்தம் மற்றும் ஸ்கேன் பரிசோதனைகள் செய்தனர். மேலும் அவருக்கு மூச்சு திணறல், உணவு ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் இருந்தது. அவருக்கு டயாலிசிஸ் சிகிச்சை பெற்றுக்கொள்ள மருத்துவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டது. தொடர்ந்து டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வந்த பெண்ணின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்பட்டது. மேலும் டயாலிசிஸ் சிகிச்சையிலிருந்து நிரந்தரமாக விடுபட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள மருத்துவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டது. சிறுநீரக தானம் செய்ய பெண்ணின் தாயார் முன்வந்த நிலையில் தமிழக அரசின் மருத்துவ விதிகளின்படி அனுமதி பெறப்பட்டது. இந்த நிலையில் தஞ்சாவூர் காமாட்சி மெடிக்கல் சென்டர் சிறுநீரக சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஷேக் அப்துல்லா மற்றும் சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அஸ்வின் முத்துக்குமார் ஆகியோர் கொண்ட சிறப்பு அறுவை சிகிச்சை மருத்துவ குழுவை கொண்டு அதிநவீன மற்றும் உயர் ரக மருத்துவ உபகரணங்களையும் கொண்டு அறுவை அரங்கில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சை முடிந்த நிலையில் சிறுநீரகம் தானம் செய்த தாயாரும் சிறுநீரகம் பெற்றுக்கொண்ட மகளும் நலமோடு உள்ளனர். இவருக்கு இனி டயாலிசிஸ் சிகிச்சை தேவைப்படாது எனவும் சிறுநீரக சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஷேக் அப்துல்லா அவர்கள் கூறினார். மேலும் உடல் உறுப்பு மற்றும் இரத்த தானம் செய்தால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் செய்தியாளர்களுக்கு அவர் விளக்கமளித்தார்.
நான் டாக்டர் எஸ்.ஏ.கே. ஷேக் அப்துல்லா, இங்கே சிறுநீரக மருத்துவர், ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர். ஸோ இவங்க பேஷண்ட் மிஸ்ஸஸ் சௌமியா, அவங்க 35 வயசு. வந்தப்போ வந்து ரொம்ப மூச்சு வாங்கி, ஈவன் அவங்க யூஸ்வலி எப்படி டயாலிசிஸ் அப்போ ப்ரெசென்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு வாய் கூட அவங்களால சாப்பிட முடியாது. ஈவன் இன்டேக் எடுத்தாலும் நல்லா சிவியர் வாமிட்டிங் இருந்துட்டே இருந்தது. ப்ளஸ் அடிக்கடி மூச்சு வாங்கிட்டே தான் இருக்கும். என்ன அப்படின்னா, மெயினாக வந்து சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு நம்ம வந்து மெயினாக என்ன சொல்லுவோம்னா, மெயினாக வந்து சால்ட்டு, தண்ணி, இது ரெண்டுமே கண்ட்ரோல் பண்ண சொல்லுவோம். நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், சால்ட்டு தண்ணியை கண்ட்ரோல் பண்ணுங்க. பட் பேஷண்ட் வைஸ் அவங்க என்ன யோசிப்பாங்க, என்ன இருந்தாலுமே அவங்களால ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்ணி இது பண்ண முடியும். சிகேடினா கிரானிக் கிட்னி டிசீஸ். ஸோ அவங்களுக்கு வந்து கிட்னி எல்லாம் சுருங்கி இருக்கும். அவங்களுக்கு வர வழியில நம்ம ரெகுலர் டயாலிசிஸ் தான். இன்னொரு வகையான பேஷண்ட் இருக்காங்க, அக்யூட் கிட்னி இன்ஜுரி. அது வந்து தற்காலிக டயாலிசிஸ். ஸோ இப்போ நம்ம கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பத்தி பார்த்தோம்னாலும் அந்த சிகேடி பத்தி சொல்றோம். ஸோ இவங்களுக்கு சிகேடி பேஷண்ட்டுக்கு ரெகுலரா டயாலிசிஸ் தேவைப்படுற மாதிரி தான் இருக்கும். அதுலயே நமக்கு ரெண்டு விதமான டயாலிசிஸ் இருக்கு. ஒன்று வந்து ஹீமோ டயாலிசிஸ், இன்னொன்று வந்து பெரிட்டோனியல் டயாலிசிஸ்.
ஹீமோடயாலிசிஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். வாரத்துல 2 நாள் இல்லை 3 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து குறைஞ்சது 4 மணி நேரம் நம்ம டயாலிசிஸ் செய்யணும். பெரிட்டோனியல் டயாலிசிஸ் அவங்க வீட்டில் பண்ணாலுமே அதுவுமே வந்து டயாலிசிஸ் தான், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியாது. இது எல்லாமே நிறைய ஒரு சில நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் அவங்க டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு வரும். ஸோ இதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்றது தான் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், அதாவது கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நம்ம பண்ணோம் அப்படின்னா பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம டயாலிசிஸ்ல வந்து நம்ம விடுபட்டு வரலாம். ஸோ டயாலிசிஸ்ல இருந்து வெளியில வந்துடுவாங்க பேஷண்ட் கம்ப்ளீட்டா. ஸோ நார்மலா நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி நார்மலா இருப்பாங்க. ரெகுலர் டேப்லெட்ஸ் மட்டும் அந்த இம்யூனோசப்ரசிவ் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இப்போ நம்ம கிட்னி, நம்ம ஒரு கிட்னி எடுத்து நம்ம ஈவன் அவங்க சொந்தத்திலே நம்ம கிட்னி வச்சாலும் அவங்களோட நம்ம உடம்பு வந்து எப்படி எடுத்துக்கணுமோ அது ஒரு ஃபாரின் பாடியா தான் எடுத்துக்கணும். ஸோ நம்ம இம்யூன் சிஸ்டம் கம்மி பண்ணக்கூடிய மருந்துகள் போட்டு தான் அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதையுமே ரெகுலரா எடுத்துட்டு இப்போ நம்ம இவங்களை ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அவங்க நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட் அவங்க சௌமியாவே பார்த்தோம் அப்படின்னா பிஃபோர் டிரான்ஸ்பிளான்ட் அவங்களால நான் சொன்ன மாதிரி ஈவன் ஒரு வாய் கூட அவங்களால சாப்பிட முடியாத இருக்கும். பட் ஆஃப்டர் டிரான்ஸ்பிளான்ட் நல்லா இன்டேக் எல்லாம் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜென்ரல் கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சோம், வெயிட் கெயின் வந்துடும். இன்னொன்று வந்து மெயினா வந்து பேஷண்ட் வந்து கான்ஃபிடன்ஸ் லெவல் ஜாஸ்தி ஆகும். ஸோ யூஸ்வலி நான் எனக்கு தெரிஞ்ச அவங்க நான் ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயர் கிட்ட பார்த்துட்டு இருக்கேன். டூரிங் டயாலிசிஸ் அப்பெல்லாம் அவங்க பேசுறப்பெல்லாம் வந்து எனக்கு அந்த செய்கையில மட்டும் தான் எனக்கு வந்து எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா நல்லா இப்படிதான் கையை காட்டுவாங்க, இல்லைன்னா தலையாட்டுவாங்க. பட் ஆஃப்டர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து அவங்களோட அந்த ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் ஜாஸ்தியாக எப்படி இருக்குன்னா அவங்களோட பேச்சு ஈவன் எவ்ரி திங் will change இதுல ஆஃப்டர் டிரான்ஸ்பிளான்ட்ல. ஸோ அதுதான் நம்ம இப்போ அந்த நமக்கு சௌமியா அவங்களுக்கு நம்ம பண்ணது ஆஃப்டர் நல்லா பெட்டராகவே இருக்கிறாங்க. ஸோ அதுவுமே அவங்களுமே சொல்லுவாங்க எப்படி இருக்கு என்ன ஏதுன்றதும் தனிப்பட்ட முறையில் அவங்களே சொல்லுவாங்க.
டெல்டா மாவட்டங்களில் அதிநவீன 24 மணி நேரம் இயங்கக்கூடிய டயாலிசிஸ் சிகிச்சை மையம் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான தமிழக அரசின் அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனை ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண் சுபாஷுடன் மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.